எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து Satha blouse தான் கட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ப்ளவுஸ் சேர்த்து கட் பண்ணியிருக்கேன். ஈஸியான முறையில் தான் கட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஹைப் பட்டன் அழுத்துங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸ் வந்து நான் ரெண்டு ப்ளவுஸ் சேர்த்தாங்க கட் பண்ண போகிறேன். ஒரே ஆள் தான் இருந்தால் நாலு ப்ளவுஸ் எவ்வளோ கட் பண்ணலாங்க. நம்ம கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாக இருந்தால் நாலு ப்ளவுஸ் கட் பண்ணலாம். கொஞ்சம் மேக்ஸிமம் சிஸ்ஸர் வந்து கொஞ்சம் ஷார்ப்னஸ் கம்மியாக இருந்தால் ரெண்டு ப்ளவுஸ் கட் பண்ணுவேன். இப்போ எங்கள் எங்கள் கத்திரிக்கோல் வந்து கொஞ்சம் ஷார்ப்னஸ் கம்மியாக இருக்குதுங்க. நிறைய வீடியோவில் போட்டிருப்பேன். இன்னும் நாங்கள் சாணம் பிடிக்க போகவே இல்லை. டவுனுக்காக தான் எடுத்துன்னு போனோம். எங்களுக்கு டைம் கிடைக்கல. நானே வந்து வீட்டில் வந்து கண்ணாடி பாட்டில் வந்து சாணம் பிடிச்சிட்டு தாங்க நான் ப்ளவுஸ் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ரெண்டாக மடிச்சு போட்டிருந்தேங்க அவங்களுடைய அளவு தைக்கிற ப்ளவுஸை. இப்போ அளவு ப்ளவுஸில் வந்து அக்குலேருந்து உக்ஸு வைக்கிறல, அது வைக்கலாம் எவ்வளோ அகலங்குதுன்னு பார்த்துப்பேங்க. ஒன் சைடு மட்டும் அளந்து எடுத்துப்பேன். நீங்கள் ஐ பக்கம்னா அளந்து எடுத்துக்கங்க. நான் வந்து எப்பவுமே மேக்ஸிமம் உ உக்ஸு வைக்கிறல அந்த பக்கம் தான் அளந்துப்பேன். அக்குலேருந்து உக்ஸு வைக்கிற வரைக்கும் எவ்வளோ இன்ச்சு வருதுன்னு பார்ப்பேன். பத்தரை இன்ச்சு வந்துச்சுங்க. அவங்களுக்கு பத்து இன்ச்சு வந்துச்சுங்க. க்ளீனஸாக தெரியுதா பாருங்கள். அவங்களுக்கு அதுக்கப்புறம் அது வந்து டபுள் ஆகுனா இருபது ஆகிடுங்க. அதுக்கப்புறம் இருபது ஆயிடுச்சா அதுலேருந்து வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுலேருந்து மூணு இன்ச்சு வரைக்கும் எக்ஸ்ட்ரா வச்சா போதுங்க. நான் வந்து இருபத்தி மூணு இருபத்தி மூணு இன்ச்சு வச்சேங்க அவங்களுக்கு. அவங்களுடைய அகலம் வந்து பத்து பத்து டபுள் ஆகணும் இருபது இருபது வந்து டபுள் ஆக்கி நான் அதான் நாற்பது இன்ச்சு ப்ளவுஸ் தைக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, அதாங்க நாற்பது இன்ச்சு ப்ளவுஸுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து நான் இருபத்தி மூணு வச்சேன்னா இருபத்தி மூணு டபுள் ஆகணும் நாற்பத்தி ஆறு வருங்க சுற்றளவு. அதுக்கப்புறம் ரெண்டு ப்ளவுஸ் அதே அளவு வெட்டிக்கினேங்க. அதே நாற்பத் இருபத்தி மூணு இன்ச்சு கட் பண்ணிக்கினேன். ரெண்டாக மடிச்சு போட்டு இருபத்தி மூணு இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த ஒரு பக்கம் ப்ளவுஸ் வந்து நல்லா துரைக்காக இருக்கும் பாருங்கள். அந்த பக்கம்தான் ஒரு பக்கம் ரெண்டாக மடித்து போட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். ஈஸியான மெ மெத்தடில் தான் கட் பண்ணிப்பேன். ஒரு சிலர் வந்து எனக்கு இன்றைக்கி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உனக்கு வந்து எம்மிங்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு எம்மிங்னா என்னன்னு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாதுங்க. எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் க எனக்கு தெரிஞ்சது கையளவு தான் சொல்லுவேன், தெரியாதது உலக அளவு. எனக்கு நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். எனக்கு சொல்லித்தர அளவுக்கு எனக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒத்துப்பேன். நான் தான் திறமைசாலி, நான் தான் புத்திசாலின்னு என்றைக்குமே நான் சொல்ல மாட்டேன். அது வந்து ஆணவ பேச்சு. நம்மளுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியாது. அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு திறமை இருக்குங்க. அவங்கவுங்க திறமையை அவங்கவுங்க வளர்த்துக்கணும். அதுமாரி எனக்கு எனக்கு வந்து சின்ன திறமை தான் இருக்குது. அதே வந்து நான் அதை வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கினேன். என்ன திறமைனா நான் வந்து ப்ளவுஸ் தைக்கிற திறமை மட்டும்தான். ஆனால் எனக்கு சொல்லித்தர திறமை இல்லை. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன்.
அது அது வந்து நான் வந்து சரி நம்மளுக்கு தெரிஞ்சதை கொஞ்சம் நாலு பேருக்கு சொல்லலாம், யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுன்ற ஒரே காரணத்தினால தான் மட்டும்தான் நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணேன். சரி, நான் அவங்கக்கிட்ட கோச்சிக்கலாம் இல்லை, அவங்களுக்கு வந்து வணக்கம் சொல்லி தான் அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தது வந்து யார்கிட்டையும் சண்டை போடுறதுக்குலாம் ஆரம்பிக்கலைங்க. நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து பிபி சுகரு அதெல்லாம் நம்மளுக்கு அதிகமாகிவிடும். அதனால வந்து சரி நம்மளை வந்து சரி இது ஒன்றும் சின்ன ஃபால்ட் உனக்கு பைப்பிங்னா என்னன்னு தெரியுமான்னு கேட்டாங்க. எம் சரி பரவாயில்ல சொல்லிட்டு அவங்க வணக்கம் சொல்லி அனுப்பிச்சிட்டேன். அந்த ப்ளவுஸில் வந்து நான் வந்து சேரீ ப்ளவுஸு அதுக்கு என்ன வச்சு சொல்கிறதுன்னு தெரியாதனால அப்படி பேசிட்டேன், பைப்பிங் சொல்லிட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ அளவு எடுத்துக்க போகிறேங்க. அந்த பட்டி இருக்கலாங்க, பட்டி ஏற்றுறதுக்கு பட்டி ஏற்றிருப்போம் பாருங்க, அந்த இடத்துலேருந்து அந்த ஷோல்ட்ரு எவ்வளோ ஹைட்டுக்குதுன்னு பார்த்துக்கணும். கால் கால் இன்ச்சு கீழே ஒரு கால் இன்ச்சு, ஷோல்ட்ரு அந்த கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வைக்கணுங்க. ஏன்னா நம்ம ஷோல்ட்ரு ஒரு கால் இன்ச்சு டாட் பிடிப்போமா, தையல் பிடிப்போமா, அதுக்கப்புறம் கீழே வந்து டாட் பிடிப்போமா, அதனால் வந்து மேலே கால் இன்ச்சு அந்த ஹைட் கால் இன்ச்சு நீங்கள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இப்போ வந்து கழுத்து தாங்க நான் வரைய போகிறேன். கழுத்து வந்து ஒரு நாலஞ்சு விதமாக வந்து கட் பண்ணுறதுக்கு மாடல் இருக்குது. நான் வந்து என்ன பண்ணுவேன் தெரியுமா, ஸ்டார்டிங்கில் வந்து ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணிவிட்டு நம்பர் வச்சு, அதான் அந்த டேப்பில் வச்சு தான் கற்றுக் கொடுத்தாங்க. நான் ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் அப்படியே தைச்சிருந்தேன் ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் வந்து இந்த மெத்தேடு ஃபாலோ பண்ண பாருங்க, இது கரெக்டாக வந்தது. அவங்க ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு அப்படியே மார்க் பண்ணுறேன். உக்ஸ் வைக்கிற பக்கமாக இருந்தால் அப்படியே அந்த மார்க் பண்ணுறது எஞ்சி எஞ்சி கரெக்டாக வந்தால் போதும். இதே நீங்கள் ஐ பக்கமாக மார்க் பண்ணுறீங்கன்னா கழுத்து வரைஞ்சி அந்த ஐ பட் ஐ இருக்குல்லாங்க, துணி கூட நம்ம கட் பண்ணுற துணி விட்டு கொஞ்சம் வெளியே வந்துடணும். இது அளவு ஜாக்கெட்டில் இருக்கிற அந்த ஐ பக்கம் இருக்கிறது. இதே நீங்கள் உக்ஸு பக்கம் வச்சு கட் பண்ணிங்கன்னா அந்த நம்ம கட் பண்ணுற துணியும் அந்த அந்த உக்ஸு வைக்கிறதும் கரெக்டாக வந்து முட்டினா போதுங்க. கட் பண்ணுற ப்ளவுஸில் கொஞ்சம் கொஞ்சம் புரியுதான்னு பாருங்கள். எனக்கு அவ்வளோதாங்க சொ எனக்கு சொல்ல தெரியல. அதுக்கப்புறம் இப்போ ஷோல்ட்ரு தாங்க. ஷோல்ட்ருக்கு வந்து கை தாண்டிருந்து ஒரு கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து அகலத்துலேருந்து ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தையல் போட சொல்ல கால் கால் இன்ச்சு கை ஏற்ற சொல்ல போயிடும். அதுக்கப்புறம் ப்ளவுஸோட உயரம் நம்ம ஷோல்ட்ருக்கு ஒரு நீட்டாக தையல் கோடு போட்டோம்ல, அந்த கோட்லேருந்து கீழே இடுப்பு எவ்வளோ ஒசரங்குதுன்னு பார்த்துக்குங்க. அவ்வளோ ஒசரம் வந்த பிறகு அங்கே ஒரு மார்க் போட்டுங்க. அந்த மார்க் போட்டதுலேருந்து அதனுடைய அந்த அக்குள் ஏற்றிருப்பல்ல அந்த ஹைட் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்து அக்குள்லேருந்து கால் இன்ச்சு மேலே, இடுப்பு கீழே வந்து நம்ம பட்டி ஏற்றிருப்போம்ல, பட்டி எவ்வளோ ஒசரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அந்த இடத்துலேருந்து கால் இன்ச்சு கீழே. ஏன்னா கால் கால் இன்ச்சு ஸ்லீவ் பக்கம் கால் இன்ச்சு மேலேயும் இடுப்பு பக்கம் கால் இன்ச்சு கீழேயும் வச்சுட்டு நம்ம தையல் போட்டோம்னா கால் கால் இன்ச்சு துணி போயிடுங்க. அதனால தாங்க இந்த மாதிரி மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து இது இப்போது நான் கட் பண்ணுறது ஃப்ரண்ட்டு பக்கம் ஃப்ரண்ட்டு பக்கம் ஹாம் கோலு குடஞ்சி கட் பண்ணணும்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் நான் கால் இன்ச்சில் மார்க் பண்ணி மார்க் பண்ணி குடஞ்சி கட் பண்ணிப்பேங்க இப்போயே. அதுக்கப்புறம் முன் கழுத்து முன் பக்கம் வந்து மார்க் பண்ணுறது உக்ஸு வைப்ப உக்ஸு வைக்கிற பக்கத்துலேருந்து நம்ம பட்டி வைக்கலாம் எவ்வளோ ஒசரம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒன் இன்ச்சு வச்சுக்கோங்க. பட்டிக்கு தையல் அழுத்தணும், நடுவில் டாட் பிடி போடலாங்க, அதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போயிடும். அதனால் வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சு பிடிச்சிக்குங்க.
இப்போ நான் வந்து ஸ்லீவ் தான் கட் பண்ண போகிறேங்க. ஸ்லீவும் கத்திரிக்கோல் நல்லா கட் நல்லா வளைஞ்சி வாங்க. அங்கேயும் நம்ம மார்க் பண்ணிட்டு ஒரு அரை இன்ச்சு மேலே சின்னதாக கோடு போட்டு நான் கழுத்து அப்புறம் ரவுண்டாக வரைஞ்சிப்பேன். ஈஸியான மெத்தடு தாங்க. நீங்களும் இதேமாரி ஃபாலோ பண்ணி ப்ளவுஸ் தைங்க. நல்லா க்ளீனஸாக புரியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து யூடியூப் ஸ்டாண்டு வச்சு தான் வீடியோ எடுத்துக்கினேன். ஃபோன் ஒருத்தர்கிட்ட கொடுத்து எடுத்தோம்னா அவங்க வந்து அந்த கரெக்டாக எடுக்க முடியும். நான் வந்து ஸ்டாண்டு சின்ன ஸ்டாண்டு வச்சுருந்தேன்ல, யூடியூப் ஸ்டாண்டு, அது மூலம் தான் எடுத்து அது மூலமாக தான் வீடியோ எடுத்தேன். ஒரு சிலர் வந்து இது கஷ்டம்னு சொல்லுவாங்க, கற்றுக்கிறது கஷ்டம் வராதுன்னு. எல்லாமே கற்றுக்கினா ஈஸி தாங்க. நம்ம தினமும் எப்படி சமையல் செய்கிறோமோ வேலையை அதேமாதிரி தாங்க ப்ளவுஸ் தைக்கிற வேலையும். நல்லா கற்றுக்கணும்னா நம்மளால் மறக்கவே முடியாதுங்க. கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலையின்றி ஒற்றுக்கொள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க நானே கூட கஷ்டப்பட்டு தாங்க கற்றுக்கினேன். கற்றுக்க போக சொல்ல கொஞ்சம் நானே கால் வலி வந்தது, அழுதேன். ஐயோ நம்ம அவசரப்பட்டு பீஸ் கட்டிட்டோம், எடுத்து மாதிரி ஐநூறுரூபா கட்டிட்டோமே நம்மளான்னு சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஆனால் அவங்க அப்போ சொன்னாங்க, நீ எனக்கு இப்போ ஐநூறுரூபா கொடுத்துருன்னு சொல்லிட்டு கஷ்டப்படாதம்மா அப்படின்னாங்க. நான் காசுக்கோசம் சொல்ல மேடம், எனக்கு கால் வலிக்குது அப்படின்னேன். நீ இந்த ஐநூறுரூபாயை பார்த்தன்னா உன்னுடைய ப்ளவுஸு உங்கள் குழந்தைங்க துணியெல்லாம் நீயே தைச்சிக்கலாம், யாரையும் எதிர்பார்க்காத அப்படின்னு சொன்னாங்க அந்த அக்கா. அவங்க சொன்னது இப்போ நினச்சி பார்க்க சொல்ல கரெக்டாக தாங்க இருக்கும். நம்மளால நம்ம ப்ளவுஸ் கூட காசு கொடுத்து தைக்க முடியாத அளவுக்கு தான் நம்மளுடைய பட்ஜெட் ப்ராப்ளம் அதிகமாக இருக்குது. விலைவாசிலாம் ஏறிச்சுல்ல, அதனால் சொல்கிறேன். இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட கற்றுக்கின்னு ரெண்டாயிரத்தி ஏழில் கற்றுக்கினேங்க. பத்தொம்போது பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் வந்து யாருக்கிட்டையுமே வந்து என்னுடைய ப்ளவுஸு அவ்வளோ நான் கொடுத்ததே கிடையாது. எனக்கு உடல்நிலை சரியில்லைனா கூட நானே தாங்க தைச்சிப்பேன். இல்லை பழைய ப்ளவுஸ் இருந்தாலும் போட்டுட்டு போயிடுவேன். எனக்கு இந்த சேரீ தான் வேணும், இந்த ப்ளவுஸ் தான் போடணும்லாம் நான் கிடையாது. எந்த கலர் ப்ளவுஸ் இருந்தாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுப்பேன். எனக்கு அதுமாரி நான் மீடியமாக தான் என் ப்ளவுஸ் தைச்சிப்பேன். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீ டைலர் தானே வித விதமாக தைச்சி போடலான்னு சொல்லிட்டு. டைலர் ஆகிறதுனால தான் அதனுடைய கஷ்டம் தெரியுதுங்க. நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் போட்டு ப்ளவுஸ் வந்து வேஸ்ட்டு பண்ணிட்டா வேஸ்ட்டாக போய்டும்ல, அதனால தாங்க இப்போ நான் வாய்ஸ் கொடுக்குறேன்ல, எங்கள் வீட்டுக்காரர் வீட்டுக்கு வந்துட்டு என் வாய்ஸே என் நான் வாய்ஸ் கொடுக்குறத பார்த்துட்டு அவர் தலை மேலே கை வைக்கிறாரு, ஐயோ எவ்வளோ நேரம் பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த ப்ளவுஸுக்கு வந்து பத்து நிமிஷத்துக்கு மேலே வச்சுருக்கேன். அவ்வளோ நேரம் பேசி தானே ஆகணுங்க. மியூசிக் போட்டால் காப்பிரைட் வந்துடுது. என்ன பண்ணாலும் நான் என்னங்க பண்ணுறது? ப்ளவுஸ்லாம் வெட்டிட்டேன். இந்த ப்ளவுஸ் வந்து இனி வெற்றிகரமாக தைச்சிட்டேன்னா போதும். இன்றைக்கி ரெண்டு ப்ளவுஸ் தாங்க வெட்டினேன். இந்த ரெண்டு ப்ளவுஸ் தைச்சாலே போதும். அந்த அளவுக்கு இப்போலாம் வயசாக அப்போது ஒரு காலத்தில் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் தைப்பேன். ஆனால் இப்போல்லாம் வந்து ஒன்று ரெண்டு தைச்சாலே அதிகம், இல்லை மூணு தைப்பேன். அவங்க இத்தனையும் காசு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா கை மேலேயே அது ஒரு ஆர்வமாக தைப்பேன். அவங்க காசு கொடுக்காத போயிட்டாங்கன்னா கொஞ்சம் ஆர்வம் கம்மியாகிடுங்க. என்னங்க பண்ணுறது, நம்ம உடம்பு சூழ்நிலை அப்படி இருக்குது. சரி காசு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா டீட்டெயிலாக வாங்கிப்பாங்கல்ல, அதனால தாங்க. நீங்கள் புதுசாக கற்றுக்கிறீங்கன்னா கஷ்டப்படாதீங்க. இப்போ எவ்வளோ யூடியூப்லாம் வித விதமாக சொல்லித்தராங்க, நீங்களாம் ஈஸியாக கற்றுக்கலாங்க. நாங்கள் கற்றுக்க சொல்ல தான் யூடியூப்லாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு கற்றுக்கணும்னு சொல்ல சொல்லலாம். இப்போ வந்து இப்போயும் வந்து ஏன்னா ஆர்வம் இருக்கணுங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே ஆர்வம் இருந்தால் ஈஸியாக கற்றுக்கலாங்க. ஆர்வம் கம்மியாக இருந்தால் கற்றுக்க முடியாதுங்க. நீங்கள் ஆர்வத்தோடு போயிட்டு இப்போ இருக்கிற இளைஞருங்கள்லாம் இப்போ வே படிச்சுட்டு நிறைய பேர் வந்து வேலை தேடுவீங்க. வேலை தேட வைக்கலாம். இந்த வேலையை வந்து நல்லா கை கொடுக்குங்க. நீங்கள் ஒரு மாதம் போனீங்கன்னா போதும் டைலர் கிளாஸ்க்கு. இப்போ ஆர்சிட்டின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் எல்லா மாவட்டத்துலேயும் ஆர்சிட்டி மூலமாக கற்றுத்தராங்க. Aari work, blouse, jute bag, wiring பண்ணுறது, வீடியோ அதை கேமரா கேமரா எடுக்கிறது, சிசிடிவி கேமரா மாட்டுறது, எவ்வளோ விதமாக கற்றுத்தராங்க. அது மூலமாக பயன் பெறலாம். அது மூலமாக தெரிஞ்சு கற்றுக்கலாம். யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள். ஆர்சிட்டி வந்து அப்பப்போ நான் அந்த ஆர்சிட்டியில் வந்து எஃப் எஃப்எல்சிஆர்பி ட்ரைனிங் போயிருந்தேன்ல, அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் எங்கள் நம்பர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அப்பப்போ வந்து போடுவாங்க, C C T V camera training, jute bag training இருக்குது, ஆரி ஒர்க் இருக்குதுன்னு. அதுமாரி நீங்கள் கேட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பார்த்து நீங்கள் இப்போ பயன் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்லீவ் கட் பண்ணுறேங்க. ஸ்லீவ் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. தூ ஒரு ப்ளவுஸ் வந்து அந்த பட் நாலாக மடிச்சிக்கின்னு நாலாக மடித்து போட்டு ப்ளவுஸ் கட் பண்ணேங்க. லைனிங் இது சேரீயில் துணி கட் பண்ணுறதா இருந்தால் லைனிங் தான் கட் பண்ணிப்பேன். சேரீ துணி மேலே ப்ளவுஸ் போட்டு கட் பண்ணிக்கணும். ஏற்கனவே நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். அவ்வளோதாங்க. நம்மளோட சேனல் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்லீவ் வந்து அழகாக கரெக்டாக வெட்டிட்டேன் பாருங்கள். இப்போது வந்து முன்பக்கம் வந்து அந்த பூஸ் ஆம்கோல் வந்து சொல்லுவாங்கள்ல, குடஞ்சி கட் பண்ணல. அப்போது வந்து நான் வந்து ரெண்டு மூணு விதமாக கட் பண்ணலாங்க. ஸ்லீவ் பாருங்கள், இப்போ எப்படி நான் கட் பண்ணுறேனோ அதேமாதிரி கட் பண்ணிக்கோங்க. க்ளீனஸாக தெரியுதா இல்லையானே தெரியல. அடுத்த வாட்டி வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஃபோன் கொடுத்து எடுக்க சொல்கிறேங்க. ஆனால் நம் நம்மளால் முடியாதது ஒன்றும் கிடையாதுங்க. முயற்சி பண்ணால் முயற்சி திருவினை ஆக்கும்னு சொல்லுவாங்கள்ல, நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும்.